தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனலின் சார்பாக மாலை நேர வணக்கங்கள். நான் இப்பாடல் சொந்த குரலில் பாடுவது வழக்கம். அதேபோல் இன்று ஒரு விவசாய குடும்பத்தை பற்றி ஒரு பாடலில் ஓரிரு வரிகளில் ஒரு பாடல். தாங்கள் அந்த பாடல் இதற்கு முன் எம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போத்தான் நான் இப்போ அந்த பாடின உடனே உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். அந்த வீடியோ நல்லா இருந்தாலும் சரி, நீங்கள் ஆதரவு தந்து ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கிறேன். இந்த இப்போ உங்கள் இப்போ ஒரு பாடலை பாடிடுறேன். ஆமாம். கடலை செடியை தின்னு பிடிச்சான் கம்பளி பூச்சியெல்லாம், மக்களை கடனுக்குள்ளே மூழ்கடிக்குது சுரண்டும் கூட்டமெல்லாம். கடலை செடியை, பாடுபட்ட கடலை செடியை, நெடி வச்ச கடலை செடியை தின்னு பிடிச்சான் கம்பளி பூச்சியெல்லாம், மக்களை கடனுக்குள்ளே மூழ்கடிக்குது சுரண்டும் கூட்டமெல்லாம். ஒன்று வட்டிக்கு பணம் கொடுத்தவன் வாசலில் வந்து நிற்கிறான். வட்டிக்கு இன்னும் பணம் கொடுத்தவன் வாசலில் வந்து நிற்கிறான். என் வீட்டுக்காரிய வாசவா வாசவா வஞ்சி துடிக்கிறான். வட்டிக்கு பணம் கொடுத்தவன் வாசலில் வந்து நிற்கிறான். என் வீட்டுக்காரிய அவனை வசவா வஞ்சி குமிக்கிறான். கடலை செடியை, பாடுபட்ட கடலை செடியை, தேடி வச்ச கடலை செடியை தின்னு உடிச்சான் கம்பளி பூச்சியெல்லாம். கடனுக்குள்ள மூழ்கடிக்கிற சுரண்டும் கூட்டமெல்லாம். 5 வட்டிக்கு பணம் கொடுத்தவன் 5000மும் கேட்கிறேன். 5 வட்டிக்கு பணம் கொடுத்தவன் 5000 கேட்கிறேன். 6 வட்டி போட சொல்லி அநியாயம் பண்ணுறேன். 6 வட்டி போட சொல்லி அதிகாரம் பண்ணுறேன். ஐயா கடலை செடியை, பாடுபட்ட கடலை செடியை, தேடி வச்ச கடலை செடியை தின்னு உடைச்சான் கம்பளி பூச்சியெல்லாம். மக்களை கடனுக்குள்ள மூழ்கடிக்குதான் சுரண்டும் கூட்டமெல்லாம். விதை வாங்கி தந்தவன் பார் நிலத்தை எழுதி கேட்கிறான். விதை வாங்கி தந்தவன் பார் நிலத்தை எழுதி கேட்கிறான். 10,000 தாரான் என்று பத்திரம் எழுத தூண்டுறான். ஐயா பாடுபட்ட கடலை செடியை கம்பளி பூச்சியெல்லாம் மக்களை கடனுக்குள்ள மூழ்கடிக்குதான் சுரண்டம் கூட்டமெல்லாம். கடலை செடியை, பாடுபட்ட கடலை செடியை, தேடி வச்ச கடலை செடியை தின்னு உடைச்சான் கம்பளி பூச்சியெல்லாம். மக்களை கடனுக்குள்ள மூழ்கடிக்குதான் சுரண்டும் கூட்டமெல்லாம்.